வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் Srinivasan இன் அன்பு வணக்கங்கள். Sriperumbudur ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ராமானுஜர் சன்னதி தல வரலாறு மற்றும் பெருமைகள். கைலாயத்தில் உள்ள பூதகணங்கள் சிவனிடம் பெற்ற சாபத்திற்கு விமோச்சனம் பெற மகாவிஷ்ணுவை வேண்டின. சுவாமி அனந்தஸ்வர தீர்த்தம் உண்டாக்கி அதன் கரையில் காட்சி தந்து விமோச்சனம் கொடுத்தார். இதற்கு நன்றிக்கடனாக பூதகணங்கள் இங்கு சுவாமிக்கு கோயில் எழுப்பின. பூதபுரி எனப்பட்ட இத்தலம் பிற்காலத்தில் Sriperumbudur என மாறியது. சுவாமிக்கு ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. Ramanujar அவதரித்ததால் இது நித்திய சொர்க்கவாசல் தலமாக கருதப்படுகிறது. இங்கு சொர்க்கவாசல் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஆதிகேசவர் Ramanujar இருவரும் பூதக்கால் மண்டபத்தில் எழுந்தருள்வர். அவ்வேளையில் சொர்க்கவாசல் திறப்பதைப் போல் இங்குள்ள மணிக்கதவை திறப்பர். ஆடிப்பூர விழாவின் முதல் நாளில் இருந்து ஆவணிப்பூரம் வரையில் ஆண்டாள் சுவாமி சன்னதிக்குள் எழுந்தருளி காட்சி தருவாள். மார்கழி மாதத்திலும் சுவாமி சன்னதிக்குள் இருப்பாள். திருமணமாகாத கன்னி பெண்கள் நல்ல கணவர் கிடைக்க சுவாமியுடன் கூடிய ஆண்டாளை வணங்குகின்றன. ஸ்ரீபெரும்புதூரில் வசித்த கேசவ சோமையாஜி காந்திமதி தம்பதியருக்கு 1017ஆம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தையின் மாமா பெரிய திருமலை நம்பி திருப்பதியில் சேவை செய்து வந்தார். குழந்தை லட்சுமணர் போல இருந்ததால் இளையாழ்வார் என பெயர் சூட்டினார். ஆதிகேசவர் கோயில் எதிரே Ramanujar பிறந்த இடத்தில் மண்டபம் உள்ளது. சித்திரை திருவிழாவின் 10 நாட்கள் Ramanujar இங்கு எழுந்தருள்வார். திருநட்சத்திரத்தன்று ஊஞ்சலில் தாலாட்டி சங்குப்பால் தரும் வைபவம் இங்கு நடக்கும். இவ்வேளையில் ஸ்ரீரங்கம், திருப்பதி, Kanchipuram, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமாலிருஞ்சோலை உள்ளிட்ட 36 திவ்ய தேசங்களில் இருந்து ராமானுஜருக்கு பரிவட்டம் கொண்டு வந்து மரியாதை செய்யப்படும்.
ராமானுஜருக்கு யதிராஜர் என்ற பெயரும் உண்டு. யதி என்றால் சந்நியாசி, ராஜர் என்பது தலைமை பண்புடையவரை குறிக்கும். இத்தலத்தில் தாயார் யதிராஜநாதவல்லி என்ற பெயரில் அருளுகிறாள். தன் பக்தரின் பெயரில் தாயார் இங்கு அருள்பாலிப்பது சிறப்பு. அனுஜன் என்றால் இளையவர் என பொருள். ராமனுக்கு இளையவனான லட்சுமணரின் அம்சமாக பிறந்ததால் இவர் ராமானுஜர், ராமன் அனுஜன் என்று அழைக்கப்பட்டார். ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷத்தால் திருமணத் தடை உள்ளவர்கள் இங்குள்ள அனந்தசர தீர்த்தத்தை தலையில் தெளித்து ராமானுஜருக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்குகின்றனர். வருடத்தில் அனைத்து நாட்களிலும் இங்கு திருவிழா கொண்டாடுகிறார்கள். தீபாவளி துவங்கி தை மாதம் அஸ்தம் நட்சத்திரம் வரையில் ராமானுஜருக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்கின்றனர். குளிர்காலம் என்பதால் இக்காலகட்டத்தில் ராமானுஜருக்கு கோட் அணிவித்து கம்பளி போர்த்துகின்றனர். உடல் முழுவதும் போர்த்த வெல்வெட் அங்கி, உள்ளன் சால்வை, தலை முதல் பாதம் வரை போர்த்த குன்சம் என்ற ஆடை ஆகியவை இங்குள்ளன. மாசி முதல் புரட்டாசி வரையில் கோடை காலத்தில் சுவாமியை குளிர்ச்சிப்படுத்த சந்தன காப்பிடுகின்றனர். ராமானுஜரின் விசேஷமான திருமேனிகள் கர்நாடக மாநிலத்தில் உள்ள திருநாராயணபுரம், ஸ்ரீரங்கம் மற்றும் இத்தலத்தில் உள்ளது. இங்குள்ள சிலை தானுகந்த திருமேனி ஆகும். ராமானுஜரின் அடியார்கள் அவரது ஆலோசனைப்படி ஒரு சிலை வடித்தனர். ராமானுஜர் அச்சிலையை தழுவி அதில் தன் சக்தியை புகுத்தினார். ராமானுஜரே உகந்து அணைத்ததால் இது தானுகந்த திருமேனி எனப்பட்டது. இந்த சிலையை செய்தபோது ராமானுஜருக்கு வயது 120. அந்த வயதுக்குரிய தோற்றத்திலேயே ராமானுஜரின் விலா எலும்பு, காதுமடல் ஆகியவை தெரியும்படி சிலை தத்ரூபமாக இருக்கிறது. மன்னன் ஒருவன் ராமானுஜர் மீது வஞ்சகம் கொண்டு அவரை தண்டிக்க எண்ணினான். இதையடுத்த ராமானுஜரின் சீடரான கூரத்தாழ்வார் ராமானுஜரின் காவி ஆடையை அணிந்து கொண்டு மன்னனிடம் சென்றார். ராமானுஜர் கூரத்தாழ்வாரின் வெண்ணிற ஆடையை அணிந்து தப்பிச் சென்றார். உண்மையறிந்த மன்னன் கூரத்தாழ்வாரின் கண்களை குருடாக்கிவிட்டான். குருவுக்காக தன் கண்களை தியாகம் செய்த சிஷ்யனுக்கு மரியாதை செய்யும் விதமாக சித்திரை திருவிழாவில் ஒரு நாள் Ramanujar வெண்ணிற ஆடை அணிந்து காட்சி தருகின்றார். மன்னன் ஒருவன் தன் மகளின் விருப்பத்திற்காக கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரத்தில் இருந்து பெருமாள் சிலையை டில்லிக்கு எடுத்துச் சென்றான். இதை அறிந்த Ramanujar சிலையை மீட்க டெல்லி சென்றபோது சுவாமி சிலை அவரது மடியில் வந்து அமர்ந்தது. இதோ என் செல்லப்பிள்ளை என ஆனந்தத்தில் கண்ணீர் விட்டார். இதன் பிறகு இந்த பெருமாளை செல்லப்பிள்ளை என்றே அழைத்தனர். பங்குனி பூசத்தன்று Ramanujar மடியில் செல்லப்பிள்ளை அமர்ந்து வீதி உலா செல்லும் வைபவம் இங்கு நடக்கும். தொண்டை நாட்டு மன்னனான ஹரிதா மகாராஜன் வேட்டைக்கு சென்றபோது ஒரு பசுவை புலி அடிக்கச் செல்வதைக் கண்டான். புலி மீது அம்பெய்தான். ஆனாலும் உக்கிரம் கொண்ட புலி பசுவை கொன்றுவிட்டது. இதனால் மன்னனுக்கு கோசாபம் உண்டானது. இதற்கு இங்கு சுவாமியை வேண்டி நிவர்த்தி பெற்றான். இவ்வாறு அறியாமல் செய்த பாவங்களையும் போக்குபவராக இங்கு சுவாமி அருள்கின்றார். Ramanujar சன்னதிக்கு பின்புறம் பள்ளி சிற்பம் இருக்கிறது. செய்த பாவத்திற்கு நிவர்த்தி கிடைக்கவும் மோட்சம் பெறவும் இந்த பள்ளியை வணங்குகின்றனர். 120 ஆண்டுகள் வாழ்ந்த Ramanujar அடுத்த பிறப்பில் மணவாள மாமுனியாக தோன்றி பாஷ்யங்களை உபதேசம் செய்தார். Ramanujar சன்னதி பிரகாரத்தில் இவர் உபதேசித்த இடத்தில் உள்ள ஒரு தூணில் மணவாள மாமுனிகள் சிலை உள்ளது. கோயிலுக்கு வெளியே மணவாள மாமுனிகளுக்கு தனி கோயிலும் உள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் தனது நேர்த்திக்கடனாக ராமானுஜருக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்குகின்றனர். ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் பிரதானமான கோயிலாக இது விளங்குகிறது. ராமானுஜரின் சன்னதிக்கு எதிரே மைசூர் மகாராஜா கட்டி கொடுத்த தங்க மண்டபம் இருக்கிறது. இதில் வேதங்களை குறிக்கும் விதமாக 4 கலசங்கள், அதன் கீழே பரவாசுதேவ பெருமாள், அடுத்து ரங்கநாதர், அதற்கு கீழே ஸ்ரீதேவி பூதேவியுடன் நம்பெருமாள், கருடன், துவாரபாலகர்கள் இருக்கின்றன.
இம்மண்டபம் தனி கோயில் போன்று அமைந்துள்ளது. மாசிப்பூரம், பங்குனி உத்தரம், பங்குனி அல்லது சித்திரையின் கடைசி வெள்ளியில் மட்டும் ஆதிகேசவர், யதிராஜநாதவல்லி ஆண்டாள், ராமானுஜர் ஆகியோருக்கு ஒரே சமயத்தில் திருமஞ்சனம் நடக்கும். மகிமை பொருந்திய ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் மற்றும் ராமானுஜரின் அருளை பெற்று அனைவரும் மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal Srinivasan. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.